Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, Bhuvan Ramya vlogs.
So எல்லாருக்குமே வந்து இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.
Pongal நல்வாழ்த்துக்கள்.
என்ன ரம்யா, காஸ்டியூம்லாம் வேற லெவலில் இருக்க, சூப்பராக இருக்க.
ஆமா, பொங்கல் வரப்போகுது இல்ல, அப்ப எனக்கு காஸ்டியூம் மாத்தி தானே ஆகணும்.
ம்
நம்ம பொங்கல் வரப்போகுது, நம்ம இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போறோம். சென்னைக்கு வந்து ஒன் இயர் ஆச்சு. போன வருஷம் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் அங்கே இருந்தோம். ஸோ வந்து ஒன் இயர்ல நாங்கள் இது வரைக்கும் Pongal celebration நாங்கள் இங்கே வச்சதே இல்லை, பொங்கலே வச்சதில்லை சொல்ல போனால். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, இங்கே பொங்கல் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே Pongal celebration நம்ம இங்கேயே முடிச்சுக்கிட்டு பொங்கல் வச்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டு அக்கம் பக்கத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்றதா இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க.
என்னது இது, ரெண்டு பேத்துக்கு பொங்கல்னு சொல்லி டித்தாபரி குண்டா எடுத்து வச்சிருக்க. இது ஒரு ஊருக்கே வைக்கலாமே.
ஒரு ஊருக்கு வைக்கலாம், ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறோம். நம்ம ரெண்டு பேர் குக்கர்லேயே கூட வைக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறதுனால கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவே வைப்போம். கொஞ்சம் தான் வரும், பட் இருந்தாலும் பரவாயில்ல, இதுலேயே வைக்கலாம்.
நீ கூட பொங்கல் வச்சிருக்கியா? ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையா?
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை வச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. நான் எதுவுமே ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் செய்யறேன். நான் இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஹெல்ப் தான் பண்ணுவேனே தவிர தனியாக தனிப்பட்ட முறையில் நான் செஞ்சதே கிடையாது.
ம்
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன், கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான்.
அப்புறம் சென்னை வந்தோடனே தனியா ஒவ்வொன்றா கத்துக்கிட்ட.
தனியா ஒண்ணுன்னா நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இது வந்து ஒரு கால் கிலோ வெல்லம், இது தூள் ஆக்கியாச்சு. இப்போ இதில் இந்த டம்ளர் சைஸில் நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், பச்சரிசி. ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் அரிசி கொட்டி இப்போ கழுவிக்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து நான் கழுவிட்டேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு வந்து கணக்குப்படி பார்த்தா அஞ்சு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும். பட் நான் ஒரு டம்ளர் நான் பால் சேர்த்துப்பேன், அதனால் நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுக்கிறேன்.
ஓ, அப்படின்னா இன்னைக்கு பால் பொங்கலா?
இது வந்து பால் பொங்கல். ஆமாம், இதை நான் அடுப்பில் வச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு பொட்டு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ நம்ம கொண்டாடுற பொங்கல் என்ன பொங்கல்? காணும் பொங்கலா, மாட்டு பொங்கலா, இல்லை தை பொங்கலா?
பொங்கல் அவ்வளோதான்.
பொங்கல்.
எந்த பொங்கல் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்களே, சூரியன் பொங்கல் சொல்லுவாங்க.
ஆமா, சூரியன் உதிக்கிறப்ப பண்ணுவாங்க, நம்ம சூரியன் மறையப்ப பண்ணிட்டு இருக்கிறோம்.
சூரிய பொங்கல்னா அது அதிகாலையில வச்சு ஆஹ் மறையில பண்ணிட்டு இருக்கோம். பட்டை போட்டுடலாம். மூணு பட்டை, ரெண்டு மூணு. இது வந்து சந்தனம், இது வந்து குங்குமம், அவ்வளோதான். பொங்கப்பானை ரெடி. அடுத்து பொங்கல் ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சிடலாம். அடுத்து வந்து பால் பொங்கலுக்கு முக்கியமாக பால் தான் நமக்கு தேவைப்படும். இது வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு, எந்த டம்ளர் ரைஸ் எடுத்தனோ அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் நான் பால் ஊற்றி கா காய்ச்சிக்கலாம். பால் வந்து நம்ம காய்ச்சி தான் ஊற்றணும், அதனால பால் வந்து காய்ச்சிக்கலாம் தனியாக. ம் ஓகே,
அது ஒரு டம்ளர் இல்லை, முக்கால் டம்ளர் தான் இருக்கு. ஏமாத்துற.
அரிசி இது கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம்.
ஏய், ஏற்கனவே நாலு டம்ளர் தண்ணி இருக்கு, இதுல மறுபடியும் தண்ணியா?
வேற இல்லை இல்லை இல்லை, போதும் போதும். பால் ரொம்ப திக்காக இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியே ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓ, இந்த கவர் அலசி ஊத்த போறியா?
ஆ கவர் அரிசி இதுலயே கொஞ்சம் வெண்ணெய்லாம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, அதுக்குதான் இது ஊத்துனா கணக்கு சரியா போயிடும்.
ம்
ஒரு டம்ளர் கரெக்டாக வந்துருச்சா? பாலை காய்ச்சிக்கலாம்.
பாலும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, தண்ணியும் நல்லா சூடாயிட்டு இருக்கு.
ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளருக்கு வந்து கால் டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அது பொங்கும் போது தானே சொல்லுவாங்க, நீங்க போடுறப்பே சொல்லிட்டு இருக்கீங்க.
நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அரிசி போட்டாச்சு. அடுத்து வந்து பாசிப்பருப்பு.
இப்போ பாசி பருப்பு உடனே கூட போட்டுறணும்.
ஆ பாசிப்பருப்பு வேகணும்ல, இதை தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கணும். நம்ம வந்து ஊற வச்சதுனால ஒட்டுக்கா கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே நம்ம ஊற வைக்கலன்னா ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம அரிசி போடணும். இப்படி பாசிப்பருப்பு போட்டா பிடிக்குமா, பாசிப்பருப்பு போடலைன்னா பிடிக்குமா?
எனக்கு பொங்கலே ஃபஸ்ட் பிடிக்காது. பொங்கலுக்கு ஒரு லீவு தான் எனக்கு பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட்
எப்படி மூணு நாள் ஊருக்கு போகிறோம் அந்த மாதிரி.
உங்களுக்கு ஸ்வீட்டே பிடிக்காது சொல்ல போனா.
அதான் அதுதான் சொல்ல வரேன். கொடுத்தாங்கன்னா டேஸ்ட் பண்ணிப்பேன், அவ்வளோதான். இல்லை நான் வாங்க மாட்டேன்.
கோயில்ல அடிச்சுட்டு பொங்கல் வாங்கும் போது தான் தெரியும் அந்த பொங்கலோட அருமை.
நான் கோயிலே ஃபஸ்ட் வாங்க மாட்டேன். யாராவது வாங்கினாங்கன்னா கொஞ்சோண்டு கையில் விட்டு சாம்பிள் மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ருவேன், அவ்வளோதான்.
என்னதான் வீட்டுல செய்யற பொங்கல்னாலும் அந்த கோயில்ல பிரசாதம் கொடுக்குற பொங்கலோட டேஸ்டே தனி.
இல்லை இதில் கொஞ்சம் கற்பூரத்தை போடு, அந்த டேஸ்ட் வந்துடும்.
ஆஹ் கற்பூரம் போடுவாங்க.
ம் பொங்குது.
எந்த சைடு பொங்கணும்?
தெரியல, வடக்கு கிழக்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு பொங்க சரி விடு.
எனக்கு எந்த பக்கமும் இந்த சைடு தான் பொங்கி இருக்கு. நமக்கு அதெல்லாம் வராது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நல்லா பொங்கிருச்சு.
கரெக்ட்,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அமோகமாக இருக்க போகுது.
அமோகமா இருக்கும்.
சூப்பர்.
இந்த சைடு பொங்கி இருக்கு, என்ன திசைன்னு தெரியல.
எல்லா திசையும் நல்ல திசை தான்.
நமக்கு எல்லாமே நல்லதுதான்ப்பா.
ஆமாம்.
அது ஒரு இதுல பொங்கி இருக்கு, என்ன வந்தாலும் நல்லதுதான் நமக்கு.
ம் ம் சூப்பர்.
ஸோ பொங்கல் வந்து நமக்கு நல்லபடியா பொங்கியாச்சு. இது கொஞ்சம் நமக்கு அரிசிலாம் வெந்ததுக்கு அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம்.
ம் பால் எப்படி ஊற்றுவீங்க?
பால் வந்து நம்ம நம்ம பால் வந்து நம்ம வெல்லம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம பால் ஊத்திக்கலாம்.
ஓகே, அந்த நெய்.
அது லாஸ்ட்,
ஓ, அப்புறம் அந்த முந் முந்திரி திராட்சை.
கடைசி. முந்திரி போட்டுருக்குதா, நெய் ஊத்தி இருக்குதா, அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க.
அதான்
அது எல்லாமே லாஸ்ட். பாரேன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே தான் வாட்டமாக இருக்கு, அதனால இங்கே உட்காந்துக்கிட்டேன். நீ உட்காந்து வீடியோ எடுக்கிறதுக்கு இங்கே தான் கரெக்டாக இருக்கு. எவ்வளோ நான் நின்றுக்கிட்டே இருக்கிறது. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
ராஜா பகுத்து மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இங்கேருந்து வீடியோ எடுத்தா வச்சுக்கோங்க, இப்படி காலோட தொங்க போட்டுன்னு உடம்பு இப்படி கொண்டு வந்து எடுத்துட்டு இருக்கேன்னா எனக்கு சிரமமாக இருக்கு. அதனால இப்படி ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த ஆங்கிள் கரெக்டாக இருக்கு, அதனால தான் உட்காந்துருக்கேன், வேற எதுக்கு இல்லை.
வந்து அரிசி வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு.
ம்
ம் கரைஞ்சிச்சுன்னா நல்லா ஒரு கெட்டியா மாறும். நம்ம மாறினதுக்கு அப்புறம் பால் ஒரு டம்ளர் இருக்கு, அதையும் ஊற்றிக்கலாம். வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யறதுனால ஃபர்ஸ்ட் சாமிக்கு வச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதனால நாங்கள் எதுவுமே டேஸ்ட் கொஞ்சம் கூட பார்க்கவே இல்லை. சாமிக்கு வச்சது எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிடணும், நல்லா இருக்கும் எப்பவுமே டேஸ்ட்.
சாமிக்குன்னு செஞ்சால் எப்பயுமே டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும்.
நம்ம வீட்டுல டேஸ்ட் பார்த்து செஞ்சா நல்லா இருக்காது, பட் சாமிக்குன்னு செஞ்சா நல்லா இருக்கும்.
ம்
வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைம் நம்ம பாலை ஊற்றிக்கலாம். கரெக்டாக இந்த ஒரு டம்ளர் அளவு பால் நம்ம காய்ச்சி வச்சிருந்த பால் தான் ஊற்றணும். அதனால காய்ச்சின பால் ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே கொதிச்சிச்சுன்னா அப்படியே அந்த சாப்பாடு நல்லா அப்படியே குழையும். குழஞ்சி அந்த கலரை பார்க்கும் போதே அள்ளி அப்படியே நமக்கு வாயில போடலாம் போல இருக்கும். தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்வீட் தாளிப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அது வந்து நல்லா நெய்யில நல்லா நம்ம வறுத்துட்டு கடைசியா நம்ம இது பொங்கல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா ஆனதுக்கு அப்புறம் நம்ம கடைசியா ஊற்றணும்.
இப்போதான் நல்லா கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்து கலர்லாம் மாறிடுச்சு.
ஆஹ் இந்த டைம்ல நம்ம ஏலக்காய் கொட்டிக்கலாம்.
நல்லா இந்த வாசம்.
வாசனை நல்லா இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது பேர் சாப்பிடலாம் அதை.
ஆமா, நம்ம பக்கத்துல கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு பாக்ஸ் போட்டு கொண்டு போயிட வேண்டியதுதான்.
ம்.
சாமிக்கும் செஞ்சது வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றோம்.
ம்
எங்க ஆஃபீஸ்லலாம் நேத்தே செலிப்ரேட் பண்ணிட்டாங்க.
மோஸ்ட்லி எல்லா ஆஃபீஸ்லயும் நேற்று செலிப்ரேஷன் முடிஞ்சுது.
ஆமா, ஆக்சுவலாக மோஸ்ட்லி வந்து அந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இன்னைக்கு நேற்றுக்கு எல்லாம் முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து நடுவில் வீக்கெண்டு பொங்கல் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சிருவாங்க.
ஆமா,
அதே மாதிரி நாங்களும் செலிப்ரேட் பண்றோம். எங்கள் ஆஃபீஸில் கேம்ஸ்லாம் வச்சாங்க தெரியுமா? கரும்பு கடிக்கிற கேமு, அந்த உரியடி, அந்த மியூசிக்கல் சேர், அந்த கேம்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
நம்ம வேணா ஊருக்கு போயிட்டு நம்ம கேம்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஏரியா பொங்கல் மாதிரி வைக்கலாம்.
ஆமா, நல்லா நெய்யை மணக்க மணக்க ஊத்துனாலே நல்லா இருக்கும். ஸ்வீட்னாலே நெய் இல்லைன்னா அது பேர் ஸ்வீட்டே கிடையாது. கரெக்ட்.
அடுத்து இது திராட்சை, கருப்பு திராட்சை.
திராட்சை.
சரி ஊத்திடலாமா?
ஆ ஆ ஊத்திடுங்க.
தலைவனை ஊத்தலாமா?
ஊத்து ஊத்து ஊத்துங்க.
ஆஹா, நெய் படம் இருக்கு.
பா. ஆமா, ஷே,
ஆஹா, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பா, இப்பதான் செம்மையா இருக்கு. எப்படி இருக்கு?
நல்ல சூப்பரா இருக்கு. எனக்கு ஆக்சுவலா சாப்பிடணும் போல இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஓகே.
பட் அந்த நமக்கு தெரியல ஸ்வீட் எவ்வளோ அந்த அளவுலாம் தெரியல. சாப்பிட்டு பார்த்து சாமி கும்பிட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு இன்கேஸ் ஸ்வீட் பிடிக்கலன்னா இந்த வீட்டில் வெள்ளம் இருக்குல்ல, கொஞ்சம் அப்படியே காய்ச்சி ஊற்றிடலாம், கரெக்டாக போயிடும்.
ம் ஆமா.
எனக்கு அந்த இது திகட்டுற ஃபீல் வரல, நார்மலாக தான் இருக்கு எனக்கு என்னமோ.
ம்
அந்த இந்த படத்துல நயன்தாரா சொல்ற மாதிரி தான் டேஸ்ட்டுங்கிறது வாயில மட்டும் கிடையாது, மூக்குல ஸ்மெல் பண்ணணும், அப்படியே கலர்றப்பயே அந்த கன்சிஸ்டன்சில தெரியணும், அப்புறம் காதுல அந்த கொதிக்கிற சவுண்டு கேட்கணும். இது எல்லாத்தையுமே வச்சுதான் எனக்கு சமைக்க தெரியலனாலும் சாப்பிட தெரியும்.
ஓஹோ.
ஓகேவா?
ஃபைனல் நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாமி ஃபர்ஸ்ட் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம்.
ம், கன்சிஸ்டன்சி சூப்பரா இருக்கு.
அப்பா செம்மையா இருக்கு. ஆக்சுவலி நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பொங்கல் செய்யறேன். சாமிக்கு ஒரு கப் எடுத்து வச்சிடுவோம். இப்போ நம்ம சாமி கும்பிட்டாச்சு, நம்ம கொண்டா வெளியே நிற்கலாம்.
ஏன்
அது ஏதோ சொல்லுவாங்க, கற்பூரம் அணையிற வரைக்கும் நம்ம வெளியே நிற்கணும், சாமி வந்து அந்த பொங்கலை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க.
Ten minutes later.
புகை மூட்டம் பாரு, பயங்கரமா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு வீடியோ. ஒரு மாதிரி ஒரு மங்களகரமா இருக்கு.
ம், ஆமா, நல்லா.
சரி வாங்க, ரொம்ப நேரமா ஒரு ஆர்வத்திலேயே இருக்கிறேன், அந்த பொங்கலை சாப்பிடணும் நம்ம.
ம். ஸோ ஃபஸ்ட்டு வாய் ரம்யாவுக்கு டேஸ்ட் பண்ணிடு.
எல்லாமே கரெக்டா இருக்கு.
நிஜமாவா?
ம் பர்ஃபெக்டா இருக்கு.
கரெக்டு.
பர்ஃபெக்டா இருக்குல்ல?
ஸ்வீட்டு அப்படியே அளந்து வச்ச மாதிரி இருக்கு. நெய் ஃப்ளேவர் சரியா இருக்கு.
நான் செஞ்ச மாதிரியே இல்லை. நானும் சக்கரை பொங்கல் சாப்பிட்றேன், யாரும் செஞ்சு கொடுத்தா தான் நான் சாப்பிட்ருக்கிறேன். நான் செஞ்ச மாதிரியே இல்லை. மெஷர்மெண்ட்டு பர்ஃபெக்டாக இருக்குது. ஸ்வீட்னஸ்ஸு கரெக்டாக இருக்குது. ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது, கம்மியும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு படி கரெக்டாக செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இது வந்து நம்ம அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம்.
சரி கொடுத்துட்டு வந்துரு.
பொங்கல் தான் வச்சோம்.
Two hours later.
என்ன ரம்யா, திடீர்னு கெட்டப்பு மாறிட்டோம், லொக்கேஷனும் மாறிட்டோம்.
சொல்லுங்க. ஆமா,
சரி ஊருக்கு கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம எங்கே போறோம்?
ஊருக்கு போகிறோம், ஈரோடு.
டோரா புஜில வருமே.
ஆமாம் அந்த மாதிரி. ம் இப்போ நம்ம கிண்டி மெட்ரோவுக்கு போகிறோம். ஆக்சுவலாக நம்ம இப்போ கோயம்பேடு போகிறோம். கோயம்பேடு போய் அங்கேருந்து இப்போ நம்ம பஸ்ஸில் ஊருக்கு போகிறோம்.
ம்
ஆக்சுவலாக எப்பயுமே வந்து பஸ்ஸு புக் பண்ணிடுவோம், இல்லைனா ட்ரெயின் புக் பண்ணிடுவோம். பொங்கல் ஃபெஸ்டிவல்ங்கிறதுனால பஸ்ஸும் கிடைக்கல, ட்ரெயினும் கிடைக்கல.
ட்ரெயினும் கிடைக்கல.
ட்ரெயின் கிடைக்கல மேட்டர் இல்லை, ஆனால் பஸ்ஸு டிக்கெட்லாம் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ
உட்காந்துட்டு போகிறதே மூவாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
டே சாமி.
ஸ்லீப்பர்லாம் ஐயாயிரரூவா கம்மி இல்லவே இல்லை.
ம்
அப்போ அதுவாவது கிடைக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல கடைசியில் சொல்ல போனால். ஸோ கடைசியாக வந்து ஒரு பஸ்ஸு, நார்மல் பஸ்ஸு உட்காந்துட்டு போகிறது தான். உட்காந்துட்டு எப்படி போக போகிறேன்னு தெரியல, ஒரு எட்டு மணி நேரம்.
கஷ்டம்தான்.
சரி ஊருக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். அதுவும் அந்த இப்போ அந்த கீழம்பாக்கம் கோயம்பேடுங்கிற கான்செப்ட் கொண்டாந்து பஸ் எங்கே போகுது வருதுன்னு தெரில.
நாளைக்கு கண்டிப்பா போய் ம்
கடைசியில் கோயம்பேடுங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ நான் கோயம்பேடு போயிட்டு இருக்கோம். மெட்ரோ வந்தாச்சு, கோயம்பேடு மெட்ரோ வந்தாச்சு.
நாளைக்கு போ.
என்னது பதினாறு பதினேழா போகலாம். ஒரு வழியாக பஸ்ஸுக்கு வந்தாச்சு.
பஸ்ஸுக்கு வந்தாச்சு.
இந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல். எட்டு மணி நேரம் உட்காந்துட்டே போக போகிறோம்.
Tomorrow.
ஒரு வழியாக கஷ்டப்பட்டு தத்தக்கா புத்தக்கா நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆ சைனா தூரம் சுற்றுது. இது வளர்க்குற நாயே.
வளர்க்குற நாய் தான் இது. டேஞ்சரு. எங்கேயாவது செயின் மாட்டிக்கிச்சுன்னா நாய் எங்கேயும் மூவ் ஆக முடியாது, மாட்டிக்கும்.
ஆமாம் கரெக்டு. தம்பி ஜீவிதா வந்துட்டு இருக்காங்க பிக்கப் பண்றதுக்கு.
ஆமா,
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
இல்லையா? ஹாய்.
ஆ அந்த வண்டியில இருக்கிறோம். ஹாய்.
சத்தம் மட்டும் கேக்குது, ஆளை காணோம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம். ஜாலியா இருக்க, ஜாலியா இருக்க.
வணக்கம். ஜாலியா நீ ஏன் இப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கிற? கடே வணக்கம் சாமி. நல்லா இருக்கு சாமி.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வந்த டயர்டு தான், தூங்கவே இல்லை ராத்திரி ஃபுல்லா.
ஏ, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து
ம்
ம்
நல்லா இருக்கா? சென்னையில செஞ்சு
ஜீவிதாவுக்கு முதல் இது தலை பக்கத்துக்கு பொங்கல் கொடுத்தாச்சு.
அம்மா கூட
இல்ல, இனிப்பு கம்மியா தான் போட்டிருக்கேன். எனக்குமே சளி தானே.
நல்லா இருக்கா? ஸ்வீட்டு சாப்பிட்ற.